Hi friends, welcome back to Tamil Mani channel. இன்றைக்கி ரொம்ப சூப்பரான நல்ல ஒரு ஹெல்த்தியான ஸ்வீட்டாக சாப்பிட்ணுன்னு நினைக்கிறதுக்கு தகுந்தாற் போல் ஒரு ஸ்நாக்ஸ் தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்க எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரொம்ப நன்றி. புதுசாக பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இந்த ஸ்நாக்ஸ் செய்கிறதுக்கு ஒரு கப் அளவுக்கு வெள்ளை உளுந்து எடுத்திருக்கேன். அது கூடவே அரை கப் அளவுக்கு சாப்பாட்டு அரிசி எடுத்து கலந்துட்டு தண்ணி ஊற்றி 2லேருந்து 3 டைம் வரைக்கும் நல்லா கழுவி எடுத்துக்கலாம். கழுவி எடுத்துகிட்டு வந்ததும் மேலும் தண்ணியை ஊற்றிட்டு ஒரு மூடி போட்டு 2 மணி நேரம் ஊற வச்சிடலாம். இப்போ 2 மணி நேரம் ஆயிடுச்சு. நல்லா ஊறி வந்துருச்சு பாருங்கள். உளுந்தும் அரிசியும் ஒரே போல் ஊறி வந்திருக்கு. இப்போ இதை தண்ணியை வடிச்சிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு கப் அளவுக்கு நாட்டு சக்கரை சேர்க்குறேன். வெல்லம் கூட சேர்த்துக்கலாம் உடச்சி, இல்லை ஒயிட் சுகர் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூனுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துட்டு இதை தண்ணி ஊற்றாமல் நல்லா பேஸ்ட்டு போல் திக்காக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போது நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இது கூட ஒரு கப் அளவுக்கு துருவுன தேங்காவை சேர்த்துக்கலாம். இந்த தேங்காய் சேர்த்து செய்யும்போது நல்லா சாஃப்டாகவும் அதே நேரத்தில் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போது இதை நல்லா கலந்து விட்டுறலாம். மாவோட பதம் இந்த மாதிரி நல்லா திக்காக இருக்கணும். நல்லா கலந்தாச்சு. இப்போது கையில் கொஞ்சம் தண்ணியை தொட்டுட்டு ஒரு சைட்லேருந்து கொஞ்சமாக மாவெடுத்து சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி போட்டுக்கணும். இது போல் எண்ணெயை நல்லா சூடு பண்ணிவிட்டு நான் சொன்னது போல் சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி போட்டுட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சுக்கணும். நம்ம போட்டு கொஞ்ச நேரத்துக்கு மேலே கிளம்பி வரும். அதுக்கப்புறம் நல்லா பெரட்டி விட்டு பெரட்டி விட்டு வேக விட்டுக்கணும். அடுப்பு மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கணும். அப்போ தான் நல்லா வெந்து வரும். இல்லைன்னா கலர் மாதிரி உள்ற வேகாமே இருந்துடும். இப்போ பாருங்கள், நல்லா வெந்து வந்துருச்சு. இதை நம்ம எடுத்துக்கலாம். நல்ல ஒரு டேஸ்டான ஸ்வீட்டான ஒரு ஸ்நாக்ஸ் இது. இதே போல் எல்லா மாவுலையும் செஞ்சு எடுத்துக்கலாம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.